அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இயேசு பாருங்க, சிலுவையில நமக்காக சாபமானார். ஏன் சாபமாக வேண்டும் அப்படின்னா, நாம் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய், ஐஸ்வர்யவான்களாய் இருக்கும்படி அவர் நம் நிமித்தம் தரித்திரரானாரே என்று வசனம் சொல்லுகிறது. அப்ப நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். நம் நிமித்தம் அவர் தரித்திரராகி நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படி அப்படியானார் என்று வசனம் சொல்கிறது. அப்போ இன்னைக்கு நீங்களும் நானும் குறைவில் வாழ்ந்தால் அது தேவ சித்தம் அல்ல. தேவனை பிரியப்படுத்துகிற வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் பற்றாக்குறையோடு வாழ கூடாது. வாழ்க்கையில பாத்தீங்கன்னா, பிரதர் இது எவ்வளவு வருஷம் தான் இப்படியே போறது, கடன் கடன் கடன், ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன், இப்பதான் எல்லாத்தையும் அடைச்சிட்டோம்னு நினைச்சோம், திடீர்னு ஒரு செலவு, இப்படியே நம்ம இருக்கிறோம் பாருங்க. ஆனா தேவனுடைய சித்தம் அது அல்ல. வசனம் சொல்கிறது நீதிமொழிகள் 10:22, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். அப்போ கர்த்தரின் ஆசீர்வாதம் தான் எதை கொடுக்குது? ஐஸ்வர்யத்தை கொடுக்குது. நம்முடைய திறமைகளோ, நம்முடைய தாழ்ந்துகளோ, அல்ல நம்ம பிசினஸ் யுக்தியோ அது அல்ல. கர்த்தரின் ஆசீர்வாதம் தான் ஐஸ்வர்யத்தை தருகிறது. அதனுடைய அவர் வேதனையை கூட்டார். அப்படின்னா என்னன்னா, தேவன் அருளும் ஐஸ்வர்யம் வேதனை இல்லா ஐஸ்வர்யம். ஆமென். வேதனை இல்லா ஐஸ்வர்யம். நீங்க பாருங்க, துன்மார்க்கர் அநேகரிடத்திலே பணம் இருக்கிறது, தீமையாய் வாழ்கிறவர்களிடத்திலே பணம் கொட்டி கிடக்கிறது. ஆனால் அவர்களுக்கு ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லையே. பணத்தை எடுத்துட்டு போயிடுவாங்களோ, இடி ரைடு வந்துருமோ, இல்ல இன்கம் டாக்ஸ்ல இருந்து வந்துருவாங்களோ, இல்ல. அப்போ அவர்களிடத்திலே சமாதானம் இல்லை. அந்த ஐஸ்வர்யம் வேதனையுள்ள ஐஸ்வர்யமா இருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பணம் பூரா மெடிக்கல் செலவுக்கு போயிட்டே இருப்பான். பல பேர் விட்ட சாபம்னு நம்ம சொல்லுவோம் பாருங்க. ஆனா ஆண்டவர் அருளும் ஐஸ்வர்யம் வேதனை இல்லா ஐஸ்வர்யம். அப்ப இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே, என் மகளே, நீ நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆமென். அப்ப பிதா இதை தான் விரும்புகிறார். இன்னும் சொல்ல போனா, நம் ஐஸ்வர்யவான்களாகும்படியாய் இயேசு நம் நிமித்தம் தரித்திரரானார். எவ்வளவு பெரிய காரியம் இல்ல? உலகத்திற்கே அதிபதி அவர்தான். அவர் நம் நிமித்தம் அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலாகி அடுத்து பார்த்தீங்கன்னா சிலுவையிலே தரித்திரரானார். அப்ப இயேசு எனக்காக தரித்திரராயிருக்கிறார்னா கண்டிப்பா ஐஸ்வர்யவானாய் வாழ்ந்து ஆக வேண்டும். ஆமென். அப்போ இதற்கு முக்கியமானது என்னன்னா கர்த்தரின் ஆசீர்வாதம். ஐஸ்வர்யவான வாழணும், அதான். நீங்க பில்கேட்ஸ் இருக்காரு, அதெல்லாம் இருக்க ஓகே தான். ஆனா நான் ஐஸ்வர்யவான் ஆகிறதுக்கு என்ன வேணும்னா கர்த்தரின் ஆசீர்வாதம். ஆமென். நீதிமானுடைய சிரசின் மேல் நித்திய ஆசீர்வாதம் தங்கும். அப்போ நம்ம மேல கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டால் ஐஸ்வர்யவான்களாய் நம்மால் வாழ முடியும்.
அப்போ நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்கிற நிலையை நான் அறிந்தவன் என்றால் நான் செய்கிறது எல்லாம் வாய்க்கும். ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக, ஐஸ்வர்யத்தை அடைவதற்காக நான் போகாமல், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்பதை உணர்ந்தால் என்னுடைய வாழ்க்கை மாறும், ஐஸ்வர்யம் என்னை தேடி வரும், வேதனை இல்லா ஐஸ்வர்யமாயிருக்கும். ஆமென். அப்போ எபேசியர் 1:3 உன்னதத்தில் உள்ள சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று வசனம் சொல்கிறது. அப்போ நம்ம ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறோம். நீங்க, நான் சொல்றேன், கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்கள் மேல் இருக்கிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இதை புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்க அறிக்கை செய்யுங்க. வறுமை இருக்கிறதா? நான் சொல்றேன், நான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லுங்க. கர்த்தரின் ஆசீர்வாதம் எனக்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும் சொல்லுங்க. இந்த சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி போடுவார். கர்த்தரின் ஆசீர்வாதம் எனக்கு ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும் சொல்லுங்க. வாழ்க்கையை கர்த்தர் மாற்றி போடுவார். ஆமென். அது எப்படிங்க சொன்னா நடக்கும்? சொன்னா நடக்கும். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். எனவே விசுவாசத்திலே நீங்கள் பேசுங்கள். உங்க வாழ்க்கையில பற்றாக்குறை இருக்கக்கூடாது, இல்லாம இருக்கக்கூடாது, வறுமை இருக்கக்கூடாது. இல்ல பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறோம், ஆனா காசு இல்லைன்னு யோசிக்கிறோம். இல்ல, அது எவ்வளவு பெரிய கொடுமை. ஒரு சின்ன பிள்ளை ஆசைப்பட்டு கேட்கிறப்ப அந்த கிஃப்ட், அந்த விளையாட்டு ஜாமானை வாங்கி கொடுக்க முடியாம பெற்றோர்கள் எத்தனை பேர் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்கள் மேல் இருக்கிறது. ஒரு குறைவும் அடைவதில்லை. நீங்கள் நன்கு வாழ்வீர்கள், அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள். ஆமென். வாடகை கட்ட முடியல பிரதர், சிலிண்டர், இந்த மாதிரி ஆண்டவருடைய பிள்ளைகள் குறைவில் இருக்கவே கூடாது. ஏன்னா ஆண்டவர் நம் நிமித்தம் தரித்திரராகி இருக்கிறார். எனவே சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். கர்த்தரின் ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். அது வேதனையில்லா ஐஸ்வர்யம். உங்கள் வாழ்க்கை சூழ்நிலை எல்லாம் மாறும். நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருப்பீர்கள். நீங்கள் அநேகருக்கு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர்களா இருப்பீர்கள். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை மாற்றி போடுவார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.